அண்ணன் சூர்யா மிகப்பெரிய வில்லன், அது எனக்கு மட்டும்தான் தெரியும்னு கார்த்தி வெளிப்படையா ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாருங்க. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. விஜய் சேதுபதி திரிஷா நடிப்புல நைன்டி சிக்ஸ் அப்படின்ற ஒரு சூப்பர் டூப்பரான படைப்பை இயக்கிய பிரேம்குமார் இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி அரவிந்த் சாமி ஸ்ரீதிவ்யா இயக்கத்தில் meiyazhagan படத்தை உருவாக்கியிருக்காரு. சூர்யாவுடைய two D entertainment நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு இந்த படம் வர இருக்கு. இந்த நிலையில இப்போ கார்த்தி, அரவிந்த் சுவாமி, ஸ்ரீதிவ்யா ஆகியோர் படத்துடைய ப்ரொமோஷனுக்காக பல நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு வராங்க. அப்போ கார்த்தி கிட்ட உங்க அண்ணன் சூர்யா விக்ரம் படத்துல ரோலக்ஸா மிரட்டி இருந்தாரு, அதை நீங்க எதிர்பார்த்தீங்களா, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கார்த்தி அந்த ரோலக்ஸ் கேரக்டர்ல எங்க அண்ணனை பாக்குறதுக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு. சின்ன வயசுல இருந்து சூர்யாவை நான் அந்த ரோலக்ஸ் கேரக்டர்ல தான் பாத்துக்கிட்டு வரேன், அதனால அவர் எவ்வளவு பெரிய வில்லன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்னு அப்படியே குறும்பா சொன்னாரு. எல்லா வீட்லயும் அண்ணன் தம்பின்னு இருந்தா அண்ணன் வந்து டாமினேஷன் பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் சூர்யாவும் கார்த்திக்கும் நல்லா டாமினேட்டா இருந்திருப்பாரு போல. ஆனா இப்போ வரைக்கும் சூர்யா தம்பி மேல காட்டுற பாசமும் கார்த்தி அண்ணன் மேல வச்சிருக்கிற மரியாதையும் பார்க்கும்போது மைசில் இருக்குது. இந்த அண்ணன் தம்பி கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.